Cyril.
திருமறை தந்தையர் வரிசையில் இன்று நாம் கற்கப்போவது புனித சிரில் பற்றி. அலெக்சாந்திரியா நகரத்து புனித சிரில். வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம்.
அலெக்சாந்திரியா நகரின் மறைத்தந்தை தியோபிலஸ் வழிகாட்டுதலின் பேரில் இறையியல் பயின்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அரசின் இறப்பிற்கு பிறகு புதிய மறைத்தந்தையாக 412 சிரில் நியமிக்கப்பட்டார். இவரின் ஆதரவாளருக்கும் எதிர் அணியினருக்கும் இடையே அடிக்கடி கலகம் மூண்டதால் இவரால் பதவியேற்க முடியவில்லை. ஆண்டவரின் துணையோடு அனைத்து தடைகளையும் உடைத்திட்டு புதிய சரித்திரம் ஒன்றை படைத்தார். இயேசு படைக்கப்பட்ட பொருள் மட்டுமே, அவரிடம் இறையியல்பு என்பதில்லை. மரியா இயேசுவின் தாய் மட்டுமே, இறைவனின் தாய் அல்ல என்ற ஒரு தப்பறை பரவி வந்தது. கொன்ஸ்தாந்தினோப்ளின் ஆயரான நெஸ்தோரியோஸ் என்பவரே இக்கொள்கையை பரப்பி வந்தார். ஆயர் நெஸ்தோரியோசுக்கு சில ஆயர்களும் கூட கண்மூடித்தனமாக ஆதரவளித்தனர். இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த இவர் இப்பிரச்சனையை திருச்சபையின் பார்வைக்கு கொண்டு வந்தார். திருத்தந்தையின் முழு ஆதரவையும் பெற்று மறையுண்மைகளுக்கு உள்ள மகத்துவத்தை நிலைநாட்டினார். தவறு ஒன்றை கண்டறியும் போது அதனை எதிர்ப்பதோடு மட்டுமன்றி அதனை தகர்த்தெறிய வழிகளையும் கண்டறியும் சிறப்பு மிக்கவர் சிரில். திருத்தந்தை முதலாம் செலஸ்டின் நெஸ்தோரியோஸின் பிரச்சினைக்கு தீர்வு காண சிரிலின் உதவியை நாடினார். சிரிலின் திட்டப்படி கிபி 431 எபேசு திருச்சங்கம் ஒன்று கூடி நெஸ்தோரியூஸ் மற்றும் அவரின் ஆதரவாளர்களை திருச்சபையிலிருந்து புறம்பாக்கிய உன் தாய் என்று கல்வாரி பலியின் போது மனுக்குலத்திற்கு பரிசாக அளிக்கப்பட்டவர் அன்னை மரியா. தந்தை கடவுளால் மணிமுடி சூட்டப்பட்ட மரியாளுக்கு இப்பூமியில் இறைவனின் தாய் என்ற அங்கீகாரம் அவசியமன்று. எனினும் அன்னை மரியாளுக்கு எதிராக எழும் தப்பறை கொள்கைகளை முறியடிக்க இது அவசியமாகிறது. நெஸ்தோரியூஸின் தோல்வியைக் கண்டு வெகுண்டெழுந்த அவரின் ஆதரவாளர்கள் புனிதரை பல வழிகளில் வீழ்த்த முயன்றனர். அவரின் மீது பொய்க்குற்றங்கள் பல சுமத்தி அவரையும் திருச்சபையிலிருந்து விலக்கிவிட திட்டமிட்டனர். இதனால் இரு தரப்பினரையும் பேரரசன் கைது செய்தான். எல்லா துன்பங்களுக்கு மத்தியிலும் சிரில் கொள்கையை கைவிடாமலேயே இருந்தார். பிறகு திருத்தந்தையின் பிரதிநிதி ஒருவர் வந்து உண்மையை கூறி சிரிலை மீட்டு சென்றார். நெஸ்தோரியூஸின் ஆதரவாளராக இருந்த பேராயர் யோவான் தன் தவறை உணர்ந்து 2 ஆண்டுகளுக்கு பின் சிரிலுடன் இணைந்தார். பின் முழு மன நிறைவுடன் ஈராண்டுகள் பணிபுரிந்த சிரில் 444 இறந்தார். 1882 மறைவல்லுநராக அறிவிக்கப்பட்டார்.
1. பெரியவரின் வழிகாட்டுதலை பெற்று நன்னெறியில் வாழ்ந்த இப்புனிதரை போன்று பிறரின் வழிகாட்டுதலை புறக்கணியாமல் வாழ்வில் உயர்வுக்கு பயன்படுத்துவோம். 2. எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாது இறைவன் தரும் ஆற்றலை எண்ணி செயல்களில் முன்னேறி செல்வோம். 3. தவறான செய்திகள், திருச்சபைக்கு எதிரான கோட்பாட்கள் வலுக்கும்போது அதை களைவதற்கான முயற்சிகளை முன்னெடுப்போம். 4. அதற்கான செயல் திட்டங்கள் வகுக்கப்படும்போது விசுவாசிகள் அனைவரும் குழுவாக இணைந்து செயல்படுவோம். 5. திருச்சபைக்குள்ளிருந்து குழப்பத்தை ஏற்படுத்தும் காரணிகளை களையெடுப்போம்.
அன்பார்ந்த மாணவர்களே, இன்னைக்கு நம்ம மரியாவின் உதவும் மனநிலையில பார்க்க போற அன்னையின் பெயர் இடைவிடா சகாயமாதா. ஆமா, நம்ம பாதுகாவலியுடைய வரலாறை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இடைவிடா சகாய மாதாவுடைய படம் முதன் முதலில் பரிசுத்த நற்செய்தியாளரான லூக்காஸ் வரைந்ததாக பாரம்பரியம் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் இந்த படத்தில் பெற்றுள்ள தூய மிக்கேல் அதிதூதர், தூய கபிரியேல் அதிதூதர் மற்றும் பைசண்டின் முறை கிரேக்க எழுத்துக்கள் அச்சிஷ்ட லூக்காஸின் ஓவியத்தில் இல்லாததால் அதை தழுவிய ஓவியம் கீழ்த்திசை கலைஞர்களால் வந்திருக்கக்கூடும் என அறிஞர்கள் கருதுகின்றனர். இந்த ஓவியமானது 1325 முதல் 1480 ஆண்டுகளுக்குள் தீட்டப்பட்டிருக்க வேண்டும். கிரீட் தீவிலிருந்து 15ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ரோமைக்கு கொண்டு வரப்பட்டது. இப்படத்தின் வருகைக்கு பிறகு ரோமையில் பல அற்புத நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தேவதாய் ஒரு சிறுமிக்கு காட்சியளித்தது அவற்றுள் ஒன்றாகும். தேவதாய் அந்த சிறுமியிடம் தனது அற்புத ஓவியமானது ரோமையில் உள்ள புனித மரியன்னையின் பேராலயத்திற்கும் புனித யோவான் லாத்திரன் பேராலயத்திற்கும் இடையே அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். இவ்விரு பேராலயத்திற்கும் இடையே புனித மத்தேயுவின் ஆலயம் அமைந்திருந்தது. புனித அகுஸ்தின் சபை குருக்கள் அதை கண்காணித்து வந்தனர். இந்த ஆலயத்தின் பீடத்துக்கு மேல் அந்த புனித படம் ஸ்தாபிக்கப்பட்டது. 3 நூற்றாண்டுகளாக அந்த படம் புனித மத்தேயு ஆலயத்தில் வணங்கப்பட்டு வந்தது. கிரீட் தீவில் இப்படத்திற்கு என்ன பெயர் வழங்கப்பட்டது என்பதை நமக்கு தெரியாது. ஆனால் ரோமையில் இடைவிடா சகாயத்தாய் என்னும் பெயரால் அழைக்கப்பட்டது. ஏனெனில் தேவதாய் அந்த சிறுமிக்கு அளித்த காட்சியில் தனது படம் மக்களின் வணக்கத்துக்கு உரியதாக்கப்பட வேண்டும் என்றும் அறிவித்த போதுதான் இடைவிட சகாய அன்னை என்று தெரிவித்தார்கள். அன்றிலிருந்தே நாம் அவ்வன்னையை இடைவிடா சகாய மாதா அல்லது சதா சகாய மாதா என்று அழைத்து வருகிறோம். 1798ஆம் ஆண்டு புனித மத்தேயு தேவாலயம் பிரெஞ்சுக்காரரின் படையெடுப்பால் அழிக்கப்பட்டது. அதை கண்காணித்து வந்த புனித அகுஸ்தின் சபை குருக்கள் இந்த படத்தை அண்மையில் இருந்த ஒரு துறவற மடத்திற்கு மாற்றினார்கள். இந்நிலையில் அழிக்கப்பட்ட புனித மத்தேயுவின் பழைய ஆலயம் இருந்த இடத்தில் இரட்சகர் சபை குருக்களால் புனித அல்போன்சா ஆலயம் புதிதாக கட்டப்பட்டது. இறைவனது கருணை நிறைந்த பராமரிப்பின் பயனாக இந்த அற்புத படம் கண்டுபிடிக்கப்பட்டது. புனித பாப்பரசர் ஒன்பதாம் பத்திநாதர் இந்த படத்தின் வரலாற்றை அறிந்து அவருடைய கட்டளையின் பேரில் 1866ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 29ஆம் நாள் திருப்பவனியாக எடுத்து வரப்பட்டு புனித அல்போன்சா ஆலயத்தில் மறுபடியும் மகிமைக்குரிய அதன் பழைய இடத்திலேயே நிறுவினார். அதன் பாதுகாப்பையும் இரட்சகர் சபை குருக்களிடம் ஒப்படைத்தார். அந்த சமயத்தில்தான் இந்த படத்திற்குரிய வணக்கத்தை உலகெங்கும் பரப்பும்படி இடைவிடா சகாயத்தாயை அனைத்துலகும் அறியும்படி செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார்.
ஹாய் குட்டீஸ், குட் ஈவினிங். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற புனிதர் அருளாளர் மேரி பௌசபின். இவங்க அக்டோபர் 14 1653ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பிறந்தாங்க. சிறு வயதிலே அவங்க நோயுற்ற அம்மாவையும் அப்பாவையும் கவனிப்பதிலேயே செலவிட்டாங்க. அதே சமயத்தில் அவர் ஏழைகளையும் நோயுற்றோரையும் கவனித்து சேவை செய்யும் டொமினிக்கன் துறவியானாங்க. ஆங்கர்வில் நகரில் கருணையின் டொமினிக்கன் சகோதரர் சபையின் கிளை ஒன்றினை நிறுவும் பணிகளில் ஈடுபட்டிருந்தாங்க. உள்ளூர் ஆயரின் விருப்பமின்மை காரணமாக சபையினர் உடனடியாக டொமினிக்கன் சபையின் முறையாக இணைக்கப்படவில்லையாம். அதற்கு பதிலாக பிரான்சின் கிராமப்புறங்களில் ஆரம்ப பள்ளிகளை திறந்து வச்சாங்க. சீர்திருத்த சுகாதார பாதுகாப்பு திட்டத்தையும் ஆரம்பித்தாங்க. டொமினிக்கன் சபையின் முறையான ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் அங்கீகாரம் பெறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்த போதிலும் அது அவங்க வாழ்நாளில் கிடைக்கவே இல்லையாம். 1744ஆம் ஆண்டு அவர் தமது மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவர் இந்த பிரச்சனையை தொடர்ந்தால் ஜாக்கபின்ஸ் பெற்றுள்ள சிறிய அங்கீகாரத்தையும் திரும்ப பெற நேரிடும் என்று மிரட்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி 24 1744ஆம் ஆண்டு அவங்க 90வது வயசில் மரணம் அடைஞ்சிட்டாங்க. இறுதியாக 1897ஆம் ஆண்டு அவங்க ஜாக்கபைன்ஸ் முறையாக அங்கீகரிக்கப்பட்டு அவர்களது சபை அதிகாரபூர்வமாக டொமினிக்கன் சகோதரிகள் என்று பெயரிடப்பட்டது. 1994ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் அவரால் புனிதர் பட்டம் கிடைக்கப்பெற்றாங்க. ஒரு பிரெஞ்சு டொமினிக்கன் பொதுநிலை சகோதரியும் கருணை முன்னிலைப்படுத்தும் டொமினிக்கன் சகோதரியர் என்றும் அருட்கன்னியர்க்கான ஆன்மீக சபையை தோற்றுவித்தவங்களும் இவங்க தான். ஓகே குட்டீஸ், இன்றைய புனிதர் மேரி பௌசபின் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
Pen box. Pen. மேஜையில் வைக்க பென் பாக்ஸ் ரெடி. மேஜிக் விசிறி.
இது கேக் அல்ல, cake box. Chocolate. Cake box ready.
Hello குட்டீஸ், நம்மளோட பாடத்துக்குள்ளால போலாமா? முதல் பாடம் நம்ம எதை பார்த்துட்டு இருந்தோம்? மீட்பரை எதிர்பார்த்த இஸ்ரேலர். சரியா? இஸ்ரேலர் வந்து எகிப்தியர்கிட்ட அடிமைகளாக இருந்தாங்க. இறைவன் வந்து அவங்கள மீட்டு கானான் நாட்டிற்கு அழைத்து சென்றார். அவங்களோட வந்து உடன்படிக்கையும் செய்து கொண்டார். நிறைய தலைவர்களை வந்து அவர்களை வழி நடத்துறதுக்காக வச்சாரு. சரியா? அவங்களுக்குன்னு ஒரு அழகிய ஆலயத்தையும் கட்டி கொடுத்தார். ஆனா இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணாங்க? கடவுளோட அன்பை மறந்து உண்மை இறைவனை விட்டு பொய்யான தெய்வங்களை தான் வழிபட்டாங்க. சரியா? அவங்களுக்குள்ளாலே பல பல ஏற்ற தாழ்வுகளும் அநீதிகளும் வந்து நிலவின. சரியா? இறைவன் வந்து இறைவாக்கினர்கள் வழியாக மக்களை மனம் திரும்பும்படி அழைத்தார். ஆனா இறைவாக்கினர்கள் சொன்னதுக்கு இஸ்ரேல் மக்கள் வந்து செவி சாய்க்கவே இல்லை. சரியா? கடவுளுக்கு கோபம் வந்துட்டு கடவுள் என்ன பண்ணாரு? அவங்கள தண்டித்தாரு. இஸ்ரேல் மக்களை பாபிலோனுக்கு நாடு கடத்தினார். சரியா? அங்கு வந்து இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா 40 ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களோட முதல் ஊர் என்ன? கானான். சரியா? கானானுக்கு வந்து அவங்க வந்தாங்க. ஆனா இந்த கானான் நாடு அப்போ யாரோட ஆதிக்கத்துக்கு உட்பட்டது? அயல் நாட்டு மன்னர்களின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. சரியா? அந்த மன்னர்கள் வந்து இஸ்ரேலரை ரொம்பவும் கொடுமைப்படுத்தினாங்க. இறுதியா இஸ்ரேலர் வந்து ரோமையருக்கு அடிமைகளாயின. சரியா? ரோமை ஆளுநன் வந்து மக்கள் மீது அநியாயமாக வரி விதித்தான். இஸ்ரேல் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டங்களை வந்து அனுபவிச்சாங்க. சரியா? இந்த நிலையில இஸ்ரேல் மக்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, தங்களை வந்து விடுவிக்க மெஸ்ஸியா வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்து காத்திருந்தாங்க. சரியா? இறைவன் வாக்களித்திருந்த மெஸ்ஸியாவை பற்றி இறைவாக்கினர்கள் வந்து ஏற்கனவே யாருக்கு அறிவிச்சிருந்தாங்க? அந்த மக்களுக்கு வந்து அறிவித்திருந்தாங்க. சரியா? அப்போ இஸ்ரேல் மக்கள் வந்து மெஸ்ஸியாவுக்காக ஆவலோடு காத்துட்டு இருந்தனர். மெஸ்ஸியா தங்களை ரோமையரிடமிருந்து விடுவிப்பார் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நம்புனாங்க. சரியா? அவரால் தங்களிடையே இறையாட்சி மீண்டும் மலரும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்த்தாங்க. அப்போ மக்கள் கடைசியா யாருக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க? மெஸ்ஸியாவுக்காக காத்து இறைவனிடம் மன்றாடினார். சரியா? அப்போ இந்த முதல் பாடத்திலேருந்து நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, கடவுளுக்கு நம்ம விருப்பமில்லாத செயலை செய்தோம் அப்படின்னா நம்ம நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிப்போம். சரியா? இந்த உலகத்துல கடவுள் இல்லாம எதுவுமே இல்லை. சரியா? நமக்கு என்ன கஷ்டம்னாலும் கடவுள்கிட்ட சொன்னா போதும், அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு. சரியா?
நம்ம கடவுளுக்கு பயந்து கடவுளுக்கு கீழ்ப்படிந்து இருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையானதை கடவுள் தன்னாலே தருவார், சரியா? நம்ம இவ்வளோ நாள் பாவிகளாக இருந்திருந்தோம்னா இனிமேல் கண்டிப்பாக மனம் திரும்பணும். மனம் திரும்புறதுக்காக தான் கடவுள் வந்து நம்ம எல்லாரையுமே அழைக்கிறார், சரியா? அதை மனசில் வச்சுட்டு நம்ம கடவுளோட பிள்ளைங்களா வாழணும், சரியா?
வணக்கம், இது கதை நேரம். இன்றைக்கு கதை நேரத்தில் சிம்சோன் என்பவருடைய கதையை தான் நாம கேட்க போகிறோம். மனோவாக் என்பவங்களுக்கு பல ஆண்டுகளாகவே குழந்தை இல்லை. ஒரு நாள் கடவுளுடைய தூதர் மனோவாகின் மனைவியிடம் சொல்லுவாங்க, நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பான், அவ கடவுளுக்கு உரியவனாக இருப்பான், ஆனா அவனுடைய தலையில சவரக்கத்தி படக்கூடாது, பெலிஸ்தியர்களிடமிருந்து இஸ்ரேல் மக்களை அவன் காப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே அந்த அம்மா ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. கடவுளுடைய தூதர் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சிம்சோன்னு பேரிட்டாங்க. சிம்சோன் இறை அருளோட வளர்ந்து வருகிறார். ஒரு முறை சிம்சோன் திமினா என்னும் இடத்துல ஒரு பெலிஸ்திய பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய ஆசைப்படுகிறாரு. எதிரிகளோட வம்சத்துல பொண்ணு எடுக்கிறதா அப்படின்னு அவருடைய அம்மா அப்பா கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் தன் மகனுடைய விருப்பத்துக்காக அந்த பொண்ணோட வீட்டுக்கு போறாங்க. போற வழியில ஒரு இளம் சிங்கம் இந்த சிம்சோன் மேல பாய்ந்து வருது. ஆனா இந்த சிம்சோன் வெறும் கையாலேயே அந்த சிங்கத்தை கிழித்து கொன்றாரு. ஆனா இதை யாருமே பார்க்கல. பொண்ணு வீட்டுக்கு போயாச்சு, பொண்ணை பார்த்து திருமணமும் நிச்சயம் பண்ணியாச்சு. அதன் பிறகு நிறைய நாள் கழிச்சு தன் மனைவியை அழைத்து வருவதற்காக அதே வழியா அந்த ஊருக்கு வர்றாரு. அவர் ஏற்கனவே ஒரு சிங்கத்தை கொன்னாருன்னு சொன்னேன்ல, அந்த சிங்கத்தோட எலும்புல தேனு கூடு கட்டியிருக்கு. இவர் அந்த தேனை எடுத்து ருசி பார்த்துக்கிட்டு தன் மனைவியை சந்திக்க போறாரு. அங்க 30 பேர்கிட்ட ஒரு விடுகதை போடுறாரு. அதாவது, உண்பவனிடமிருந்து உணவு வெளிவந்தது, வலியவனிடமிருந்து இனியது வந்தது, அது என்ன? இதுக்கான விடையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 30 நாற்பட்ட ஆடைகள், 30 மேல ஆடைகள் தருவேன், இல்லாட்டி நீங்க எனக்கு தரணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரோட இந்த சிங்கம் தேனடை கதை யாருக்கும் தெரியாதனால யாருமே விடை சொல்லலை. ஆனா இந்த நண்பர்கள் சிம்சனோட மனைவியை நச்சரிச்சு விடையை தெரிஞ்சுக்கிட்டு சிம்சோன் கிட்ட வந்து சொல்றாங்க. சிம்சோன் உடனே தன் மனைவியின் மேல கோவப்படுறாரு. அங்கே இருந்த பெலிஸ்தியர்கள் 30 பேரை கொன்று அவங்களுடைய ஆடையை கொடுத்துக்கிட்டு இவர் கோபமா கிளம்பிடுறாரு. இனிமே இந்த சிம்சோன் எங்க வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்சோனோட மனைவிக்கு இன்னொருத்தரை திருமணம் செய்து வச்சிடுறாங்க. ஆனா நிறைய நாள் கழிச்சு சிம்சோன் இங்க வர்றாரு. இதை கேள்விப்பட்டு 300 நரிகளை பிடிச்சு அந்த நரிகளோட வாலை சேர்த்து கட்டி அதுல தீ வச்சு இந்த பெலிஸ்தியர்களோட விளைநிலங்கள்ல அனுப்பிடுறாரு. பெலிஸ்தியர்களோட மொத்த விளைநிலமும் எரிஞ்சிருது.
இதனால பெலிஸ்தியர் ரொம்ப கோபமாகி அவருடைய மனைவியையும் மனைவியினுடைய அப்பாவையும் பிரித்து நெருப்பு வச்சு கொன்னுடுறாங்க. சிம்சோனுக்கு இன்னும் கோபம் அதிகமாகி ஆயிரக்கணக்கான பெலிஸ்தியர்களை கொன்னுடுறாரு. அதோட இஸ்ராயல் மக்களுடைய நீதி தலைவராக 20 ஆண்டுகள் இப்படி இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் திரும்பவும் தெலீலா என்ற ஒரு பெண்ணின் மீது ஆசைப்படுகிறார். இப்போதான் அவருடைய வீழ்ச்சி தொடங்குகிறது. இந்த தெலீலா என்ற பெண்ணை பெலிஸ்தியர்கள் சந்தித்து ஆயிரக்கணக்கான காசுகள் தருகிறோம், ஆனால் இந்த சிம்சோனோட வலிமை எதில் இருக்கு அப்படின்னு நீ கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் சிம்சோன் பலவீனமாக இருக்கும்போது அவங்க கிட்டேருந்து உண்மையை வாங்கிடுறாங்க. சிம்சோனோட தலைமுடியில தான் பலம் இருக்கு அப்படின்ட்டு இவங்க மொத்த முடியையுமே வெட்டிடுறாங்க. பெலிஸ்திய வீரர்கள் வந்து பார்த்தப்போ இவங்களுக்கு வந்து பலம் இல்லை. அதனால சிம்சோனை கண்ணை நோண்டி சிறையில் அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க. ஒரு தடவை இவங்க வந்து அதிகமான பெலிஸ்திய சிற்றரசர்கள், முக்கியமான நபர்கள் அப்படின்னு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்த மண்டபத்தில் சிம்சோனை வேடிக்கை காட்டுவதற்காக இழுத்து வர்றாங்க. ஆனால் இந்த இடைப்பட்ட நாட்களில் அவருடைய தலைமுடி வளர்ந்ததை யாருமே கவனிக்கலை. அந்த மண்டபத்தில் 2 பெரிய தூண்கள் இருந்தன. சிம்சோன் தன் தவறை நினைச்சி வருந்துகிறார். தன்னுடைய சிற்றின்ப ஆசையை நினைத்தும் வருந்துகிறார். கடவுளே, ஒரு முறை எனக்கு வலிமை தாரும் அப்படின்னு மனதுருகி வேண்டுறாரு. பின்னாடி 2 கைகளையும் அந்த 2 தூண்களையும் வச்சு பலமா சாச்சாரு. தூண்கள் சரிய அந்த மாளிகையில் இருந்த ஆயிரக்கணக்கான பெலிஸ்தர்களுடன் சேர்ந்து சிம்சோனும் இறந்து விடுகிறார். சிம்சோன் மூலமாக இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. சிம்சோனோட வாழ்க்கை வந்து சிற்றின்ப மோகத்தால வீழ்ந்து விடக்கூடிய ஒரு மாவீரனுடைய வாழ்க்கை. தன்னை நோக்கி பாய்ந்து வந்த இளம் சிங்கத்தை வெறும் கையால அடிச்சு கொண்டவருக்கு தன் உள்ளத்துல இருந்து சீறி பாய்ந்த சிற்றின்ப ஆசையை கொல்லும் வலிமை இல்லாம போயிற்று. மனம் சஞ்சலம் அடைந்து கொண்டே இருந்தால் வாழ்க்கை துயரம். நன்றி.
இன்றைய புனிதர் புனித செபஸ்தியார். தமிழகத்தில் உள்ள புனிதர்கள்ல முதல் இடத்துல இருப்பவர் அந்தோணியார். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்தில் இருப்பவர் யாருன்னா அவர்தான் இன்றைய புனிதர் புனித செபஸ்தியார். இவர் பிரான்ஸ் நாட்டில் உள்ள நார்வேல 3ஆம் நூற்றாண்டில் பிறந்தார். மிலான் ஒரு பிளேஸ்ல உயர்கல்வி கற்றார். அதன் பின்பு இவர் படை வீரர்களின் தலைமை தளபதியாக பணியாற்றினார். அங்கு அவர் அனைவரின் பாராட்டையும் பெற்றார். ஆனா இவர் தான் கிறிஸ்தவர் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் மறைத்தார். ஏன்னா அவர் படைத்தளபதியாக பணியாற்றிய காலம் வேத கலாபனையின் காலம். நிறைய கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி சிறையில் அடைத்து வைத்திருந்தார்கள். அவர்களை காண சென்று அவர்களுக்கு நம்பிக்கை அளித்து வந்தார். அதற்காகத்தான் தான் கிறிஸ்தவர் என்ற அடையாளத்தை மறைத்தார். அவரும் மறைசாட்சியாக மரிக்க வேண்டும் என்று விரும்பினார். அது மட்டுமில்ல, இன்றும் மட்டுமில்லாமல் அன்றும் அவரால் பல புதுமைகள் நிகழ்ந்தன.
அவரால் பயனடைந்த நிக்கோலோஸ் உதவியுடன் சிறையில் இருந்த அனைத்து கைதிகளுக்கும் இவர் நற்செய்தியை அறிவித்து வந்தார். அப்போ நிறைய கைதிகள் மனம் மாறியதோடு திருமுழுக்கும் பெற்றனர். செபஸ்தியார் ஏற்படுத்திய தாக்கத்தால் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மனம் மாறினார்கள். அனைவரும் கிறிஸ்துவை பின்பற்றினார்கள் என்பதை கேட்ட அரசன் ஆத்திரமடைந்தார். செபஸ்தியாரை கைது செய்து கிறிஸ்துவை மறுதலி, இல்லையென்றால் நீ பிணமாக தான் வேண்டும் என்று கூறி வந்தார். ஆனால் கிறிஸ்துவை மறுதலிக்க செபஸ்தியார் மறுத்தார். உடனே அரசன் அவர்களுக்கு படை வீரர்களுக்கு கட்டளையிட்டான். செபஸ்தியாரை ஊருக்கு வெளியே உள்ள மரத்தில் கட்டி அம்பு எய்து கொன்று போடுங்கள் என்று கூறினார். படை வீரர்களும் அரசர் கூறியது போல ஒரு மரத்தில் கட்டி உடலில் அம்புகள் எய்தார்கள். ஆனால் காயப்பட்டு நின்ற செபஸ்தியார் இறந்து போகவில்லை. பின்பு நலம் பெற்ற செபஸ்தியார் மீண்டும் அரசரை சந்திக்க சென்றார். அங்கு அரசரின் ஆணைப்படி படை வீரர்கள் அவரை அடித்து தடியால் அடித்து கொலை செய்தார்கள்.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆரோக்கியத்தில் பார்க்க போகிறது ஒரு காரசாரமான உணவுப் பொருளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காரம்னோன்னே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னது? மிளகாய் தான் ஞாபகம் வரும். இன்றைக்கி நம்ம மிளகாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிளகாய் குழந்தைகளுக்கு பிடிக்காது, ஆனால் இன்னும் சிலருக்கு காரசாரமாக உணவில் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம மிளகாயோட வரலாறை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மிளகாயை முதன் முதல்ல அமெரிக்காவில் தான் பயிரிட்டு வந்தாங்க. அடுத்தபடியாக 15ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் தான் ஸ்பெயின் நாட்டிற்கு மிளகாயை எடுத்து சென்றிருக்காங்க. அதுக்கப்புறமா ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கான்னு பரவலாக எல்லா நாடுகள்லையும் இது பயிரிட்டு வளர்த்து வர்றாங்க. மனிதர்களோட அன்றாட உணவு, அதாவது டெய்லி ஃபுட்லேயுமே நம்ம காரத்தை சேர்த்துறது இப்போ ஒரு வழக்கமாகவே மாறிடுச்சு. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த மிளகாயிலேயே மொத்தம் 200 வகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சள், பச்சை, சிவப்பு, கருப்புன்னு பல வண்ணங்களிலும் நம்ம மிளகாயை பார்க்கலாம். மிளகாய் லேசான காரம்னு சொல்லி குடலே வெந்து போகும் அளவிற்கு கடுமையான காரத்தையும் நம்ம மிளகாய் ருசிக்கும் போது நமக்கு தெரியும். ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் நம்ம மிளகாயில் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய உடல்நல பயன்களும் நம்ம மிளகாய் சாப்பிட்றது மூலியமாக நமக்கு கிடைக்கும். முதலாவதாக என்ன பயன்னு பார்த்தோம்னா, கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு அந்த அளவு நம்ம உடம்புல குறைக்கிறதுக்கு நம்ம காரமான உணவு சாப்பிடும்போது இந்த அளவு குறையும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆபத்தான இரத்த உறைதல், அதாவது ஸ்ட்ரோக் வர்றதுக்கெல்லாம் முழு முதற் காரணமாக இருக்கிறது பிளட் உறையிறது தான். அது உறையாமல் தடுக்கிறதுக்கு நம்ம மிளகாய் சாப்பிட்டு வந்தோம்னா இரத்த உறைதலை நம்மளால் தடுக்க முடியும். அலர்ஜியையும் நம்ம குறைக்கிறதுக்கு மிளகாய் சாப்பிட்றது மூலியமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அலர்ஜியும் நம்மளால் போக்க முடியும். வயிற்றில் அல்சர் அல்லது அமிலம் அதிகமாக சுரக்குது அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஐயோ ஐயோ காரமானதை எடுத்துக்காதீங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் அது இப்போ உள்ள ஆராய்ச்சிகளில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம மிளகாயில் கயேன் அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருள் இருக்குது. அந்த கயேன் அப்படிங்கிறது வயிற்றில் ஏற்படும் அல்சர் நோயை குறைக்கக்கூடிய பலன் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் அந்த கயேன் அப்படிங்கிறத உற்பத்தி பண்ணி அதில் உள்ள நன்மைகளால் நமக்கு செரிமானமும் நல்லபடியாக நடக்க பயன்படுது அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எலும்பு வளர்ச்சிக்கும் இந்த மிளகாய் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது எப்படின்னு பார்த்தோன்னா, குழந்தைகளில் நிறைய பேர் பால் குடிக்க விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு போதுமான கால்சியம் சத்து கிடைக்காம போக வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு உணவுப் பொருட்களில் மிளகாய் நாம் சேர்த்து கொடுக்கும்போது பாலில் கிடைக்கும் அதே கால்சியம் வந்து நம்ம மிளகாயிலையும் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ட்ரைகிளிசரைட் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும், இரத்த உறைதலை குறைக்கிறதுக்கும் மற்றும் போன்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறதுக்கும் நம்ம மிளகாய் சாப்பிட்றது மூலியமாக நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். பாய்.
ஹலோ குட்டீஸ், விவிலிய பின்னணியில் இன்னைக்கு பெற்றோரை மதித்தல் மற்றும் பெற்றோரோட கடமைகள் பற்றி பார்க்க போகிறோம், சரியா? இந்த நவீன உலகத்தில் வாழ்கிற மக்களிடையே அவங்க பெற்றோரை மதிப்பது, அவர்களுடைய சொல் கேட்டு வளர்வதும் குறைந்து கொண்டே வருகிறது. பெற்றோரை மதிக்க வேண்டும் என்பதை குறித்து திருவிவிலியம் என்ன சொல்லுதுன்னா, உன் தந்தையும் தாயையும் மதித்து நட. இது கடவுள் நமக்கு கொடுத்த 10 அன்பு கட்டளைகளில் 4வது கட்டளை. மேலும் எபேசியர் 6வது அதிகாரம் 2 மற்றும் 3வது இறை வார்த்தைகள் என்ன சொல்லியிருக்குன்னா, உன் தந்தையும் தாயையும் மதித்து நட, இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் ஆசீர்வாதத்தோடும் தீர்க்காயுசோடும் வாழணும்னா நம்ம பெற்றோர்களை நம்ம மதித்து நடக்க வேண்டும். முந்தைய காலத்துல இல்லாத ஒரு பழக்கம் இன்றைய காலத்துல கொடி கட்டி பறக்குது. அது என்னன்னா முதியோர் இல்லம். இன்றைக்கு முதியோர் இல்லத்துல தங்கள் பெற்றோரை கொண்டு போய் சேர்க்கும் பிள்ளைகள் அதிகமாயிட்டே வராங்க. கேட்டா என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நாங்க வேலைக்கு போறோம், எங்களால எங்க பெற்றோரை ஒழுங்கா பார்த்துக்க முடியல, அதனால முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்தா அங்க அவங்கள பத்திரமா பார்த்துப்பாங்க அப்படி சொல்றாங்க. ஆனா அந்த பெற்றோருடைய மனதுல இருக்கும் ஏக்கம் என்னவா இருக்கு? ஒரு முறையாவது தன்னோட பிள்ளைகளை பார்க்க மாட்டோமா அப்படின்னு அவங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. இதை திருவிவிலியம் நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 26வது இறைவார்த்தையில என்ன சொல்லியிருக்குன்னா, தந்தையை கொடுமைப்படுத்தி தாயை துரத்திவிடும் மகன் வெட்க கேட்டையும் இழிவையும் வருவித்து கொள்வான். இன்னைக்கு நம்ம பெற்றோருக்கு நம்ம செய்வது தான் நாளை நமக்கு நடக்கும் என்பதை நம்ம நினைவில் வைத்துக் கொள்வோம். எனவே பெற்றோரை மதிக்க கற்றுக்கொள்வோம். இன்றைக்கு நம்மளோட முழு நேரத்தையும் நம்ம ஊடகங்கள்ல செலவிட்டுட்டு இருக்கோம். நம்ம எவ்வளவு நேரம் நம்ம பெற்றோரோட நேரத்தை செலவிடுகிறோம், நம்மளே கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம்.
தங்களுடைய பெற்றோரை முதியோர் இல்லத்தில் சேர்த்த பிள்ளைகளுக்காக கடவுள் உங்களுக்கும் ஒரு முதியோர் இல்லத்தை வந்து கட்டி கொண்டிருக்கிறார் என்பதை வந்து மறக்கக்கூடாது. சரி, ரெண்டாவதா பெற்றோரோட கடமைகள் பற்றி பார்க்க போகிறோம். சரியா? குழந்தைகள் வந்து இறைவனோட அன்பளிப்பு. இந்த குழந்தைகள் தான் நாளைய நாட்டை வந்து திட்டமிட்டு கட்டமைத்து காக்கும் காவலர்கள். இத்தகைய தகுதியுடையவர்களாக பிள்ளைகளை வளர்ப்பது வந்து பெற்றோரோட கடமை. திருவிவிலியத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, நல்வழியில் நடக்க பிள்ளையை பழக்கு, முதுமையிலும் அவர் அந்த பழக்கத்தை விட்டு விலக மாட்டார். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இறையச்சம், விட்டு கொடுத்தல், பகிர்வு, ஜெபித்தல் போன்ற நல்ல பண்புகளை வந்து சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்கணும். முன்னோர்கள் அல்லது பெரியவர்களோட அனுபவ பாடங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். தங்களோட குழந்தைகளை பிறர் மத்தியில் வந்து தாழ்த்தி பேசக்கூடாது. குழந்தைகளுக்கு முன்னால் சண்டையிடுவது, புறம் கூறுவது போன்ற செயலில் ஈடுபடும் போது அது வந்து அவர்களையும் செய்ய தூண்டுகிறது. பெற்றோர்தான் தங்கள் குழந்தைகளோட முதல் ஆசிரியர்கள். நீங்கள் கற்றுக் கொடுக்கும் சிறந்த பண்புகள் தான் உங்கள் குழந்தைகளை சிறந்த மனிதராக்கும். எனவே நல்ல பண்புகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்போம்.